தமிழ் தேசியம் என்பது அம்பாறை மாவட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்திருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான மாவீரர்களை நாங்கள் பலி கொடுத்த ஒரு இனமாக இந்த அம்பாறை மாவட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டம் இன்னும் பறிவை கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் எந்த ஜனாதிபதிகளும் செய்யவில்லை. இப்பொழுது இருக்கின்ற அந்த பிரதான மூன்று வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஒரு தரம் எடுத்து வாசித்து பாருங்கள். எந்த ஒரு இடத்திலும் இனப்பிரச்சனை ஒன்று இருக்கின்றது என்ற வசனம் இல்லை. எந்த ஒரு வரியிலும் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை தருவோம் என்று கூறவில்லை. அவர்கள் கூறுகின்ற விடயமெல்லாம் பதிமூன்றாம் வாய்ப்பாடு. இந்த பதிமூன்றாம் வாய்ப்பாடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு பிற்பட்ட காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட அந்த பதிமூன்றாவது அரசியல் யாப்பின் அடிப்படையிலே கொண்டு வரப்பட்டது. ஆனால் முப்பத்தி ஏழு வருடங்களாக இந்தியாவும் இலங்கையை மாற்றி ஏமாற்றி, இலங்கையும் இந்தியாவும் எங்களை ஏமாற்றி, எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளையும் ஏமாற்றிய அந்த கணக்கை, அந்த பதிமூன்றாவது வாய்ப்பாடை முப்பத்தேழு வருடங்களுக்கு காலாவதியானதுக்கு பிறகு இப்பொழுது அதை தருவோம் என்று கூறி இப்பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தயாரிக்கின்றார்கள். வெட்கம் இல்லாமல் அதுதான் சரி என்று தமிழ் தேசிய அரசியல் இருக்கின்ற சிலர் அதற்கு பின்னால் சோரம் போகின்றார்கள்.